அஹ் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் தோழர். நாங்க சென்னையில வந்து போராடி கொண்டிருக்கிற சமயத்துல தற்போது காவல்துறையானது கைது செய்து எங்களை வந்து பேருந்துல அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. எங்க எங்க வேற வேற மாவட்டங்கள்ல எங்களை வந்து இறக்கி விடுவதற்கான பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால நாங்க என்ன முடிவு செய்திருக்கோம் அப்படின்னா, மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய போராட்டங்களை வந்து தீவிரப்படுத்துவது. மாரா மாவட்டங்கள்ல போராட்டத்தை தீவிரப்படுத்தி அஹ் இந்த கைது செய்தவர்களை வந்து நாம சொல்லக்கூடிய இடத்துல நாம தி- நம்ம மாநில மையம் சொல்றது வரைக்கும் தொடர்றது. இந்த நைட்ல வந்து அதிகப்படியான ஸ்ட்ரென்த் அதிகரிங்க. இருக்கிற ஸ்ட்ரென்த் நமக்கு போகாது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எடுத்திருக்கிற ஸ்ட்ரென்த்ல மாவட்டங்கள்ல மூவாயிரத்தி எழுநூறு பேர் தான் பதிவாயிருக்கு. அதாவது நம்முடைய இந்த மாவட்டத்துல நடக்கக்கூடிய காத்திருப்பு போராட்டத்துல ஒட்டுமொத்த மாவட்டத்திலையும் மூவாயிரத்தி எழுநூறு தான் பதிவாயிருக்கு. நம்ம பதிமூணு பன்னிரெண்டாயிரம் செவிலியர்கள் இருக்கோம். அதனால நீங்க இன்னைக்கு பேசி கூப்பிடுங்க. எல்லா மாவட்டத்திலையும் போராட்டத்தை தீவிரப்படுத்துங்க. கைது செய்தா கைது செய்யட்டும், எங்க கைது செய்து வைக்கிறாங்களோ அங்க கொண்டு அடைக்கட்டும். ஆனால் போராட்டத்தை இன்னைக்கு விட்டுறாதீங்க. நம்ம வந்து தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துறோம். இந்த போக்கு, அரசினுடைய இந்த அடக்குமுறை போக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. தோழர்களே, தயவு செய்து இந்த போராட்டத்தை விட்டுவிட வேண்டாம். போராட்டத்தை நீடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க பயணப்பட்டு வருகிறோம். எங்க வேணாலும் கொண்டு போகட்டும். போராட்டம் வெற்றி பெறும். தீவிரமாகும். தீவிர உறுதியான போராட்டத்தை நாம நடத்துகிறோம் தோழர்களே. உறுதியாக இருப்போம். தோ- போராட்டம் தொடர்கிறது தோழர். இன்னைக்கு வந்து உறுதியாக இருப்போம் தோழர். போராட்டம் தொடர்கிறது. இன்றைக்கு வந்து தமிழகம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து இருபத்தி எட்டு மணிக்கு நான் இப்ப சொல்றேன், இந்த போராட்டத்தை தொடர்வோம்.